உங்கள் பற்களை இயற்கையாக பராமரிக்க தினசரி பழக்கங்கள். தினமும் 2 முறை பற்கள் தேய்க்கவும். மென்மையான டூத் பிரஷ் பயன்படுத்தவும். உப்பு மற்றும் வெந்நீர் சேர்த்து தினமும் ஒரு முறையாவது கொப்பளிக்கவும். இயற்கை பராமரிப்பு. தேங்காய் எண்ணெய் 10 முதல் 15 நிமிடம் வாயில் ஊற்றி கொப்பளிக்கவும். மஞ்சள் உப்பு கலவை சேர்த்து வாரத்தில் 2 முறை பல் தேய்க்கவும். உணவு பழக்கங்கள். சர்க்கரை மற்றும் குளிர்பானம் குறைக்கவும். கம்பு, கேரட், ஆப்பிள் போன்ற கடின உணவு உங்கள் பற்கள் சுத்தம் செய்ய உதவும். கால்சியம் நிறைந்த உணவு பால், தயிர், எள், பாதாம், பசலைக்கீரை போன்றவை சாப்பிடவும். அதிக தண்ணீர் குடிக்கவும். தவிர்க்க வேண்டியவை: புகை, மது, பான், கத்தா போன்றவை தவிர்க்கவும். எந்த ஒரு பொருளையும் பற்களால் கடிக்க வேண்டாம். பற்கள் தேய்த்தவுடன் 30 நிமிடம் காஃபி அல்லது டீ தவிர்க்கவும். உமிழ்நீர் சுரக்க முக்கியமாக தண்ணீர் அதிகம் குடிக்கவும். பிரஷுக்கு மாற்றாக பயனுள்ள மூலிகை குச்சிகள்களை பயன்படுத்தலாம். வேம்பு கிருமி நாசம், வாய்நாற்றம் நீக்கும். ஆலங்குச்சி ஈறு பலம், வாய்ப்புண் குறையும். மாதுளை குச்சி ஈறு இரத்த சிந்தல் குறைக்கும். நாவல் குச்சி பல் புழு வருவதை தடுக்கும். மருது குச்சி கரை நீக்கம், கிருமி கட்டுப்பாடு. மூலிகை குச்சிகளை பயன்படுத்துவது சிறந்தது. வருடத்திற்கு 2 முறை டென்டிஸ்டை பார்த்து உங்களது பற்களை பரிசோதித்து ஆலோசனை பெறவும். ஆரோக்கியமான பற்கள், வலுவான ஈறுகள். Vazhviyal360 உடன் பயணியுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள்.